அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய உறவினர்கள்ட்ட வந்து இப்போ வந்து பாருங்கள், கல்பிட்டி பிரதேச சபை உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு முதல் தடவையாக ஐக்கிய தேசிய கட்சியில் ஐக்கிய தேசிய கட்சியில் எங்களுடைய எம்எஸ்எம் நிஸ்தார் சகோதரர் அவர்கள் களமிறங்கிக்கார். அவர் அரசியலுக்கு இப்போ இறங்கிக்கிறார். அதாவது வேட்பாளர் இறங்கிய புது அறி அறிமுகம் ஒன்றாவது முதல் தடவை. ஆனால் இருந்தாலும் அவங்க வந்து அரசியல் அரசியல்வாதிகளுக்கு அவர்கள் வந்து உதவியாக இருந்தவர்கள். முன்னைய காலங்களில் அரசியல்வாதிகளுக்கு உதவியாக அவங்களுக்கு வேண்டிய ஹெல்ப்பாக இருந்து முன்னெடுத்து செல்லக்கூடியவராக இருந்தவர்கள். அவர்கள் வந்து தற்போதைக்கு Kanamoolai கடையாமொட்டை வட்டாரத்துக்குள் Kanamoolai கடையாமொட்டை வட்டாரத்துக்குள் கல்பிட்டி பிரதேச சபை உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு இம்முறை, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குழுக்கு அவங்க வந்து களமிறங்கிக்காங்க. இன்ஷா அல்லாஹ் அவர்கள் வந்து சமூக அக்கறை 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 உள்ளவர்கள் தான். அவங்களும் இனி கட்சின்னு பார்க்கறதுல இனி யானை சின்னம், ஏன்னா யானை சின்ன ஒரு காலம் எனக்கு கணமூலை வட்டாரத்தை சும்மா கலக்குன ஊ கணமூலை கடையான வட்டாரத்தை கலக்குன ஒரு கட்சி தான் அது. ஆ யானைன்னு யானை கட்சி சும்மா ரெண்டாம் நம்பர்லாம் தூக்கி தூக்கி வீசிட்டு வந்து கட்சி ஒன்று அது. இந்த மாஷா அல்லாண்டு அது அதை அதை கதைக்க போனால் பெரிய ஒரு விஷயம். சும்மா தெரிந்தானே இந்த ஒரு கட்டத்தில் யானைன்னு சொல்லச்சில ஐக்கிய தேசிய கட்சி சும்மா நெருப்பு மாதிரி நின்று, ஏன்னா இப்பயும் அப்படி தான் நிற்கிது ஐக்கிய தேசிய கட்சி, இப்பயும் நெருப்பு மாதிரி தான் நிற்கிது. ஏன்னா ஆனால் இருந்தாலும் ஊருக்கு அவங்களும் ஒரு ஒரு வேட்பாளராக களமிறங்கிக்காங்க. ஏன்னா இன்ஷா அல்லாஹ் கணமூல கடையாமட்ட வட்டாரத்துக்குள்ளுக்க அவரும் ஒரு வேட்பாளராக இறங்கி முதல் கட்டமாக அதை. ஆகவே அவர்களுக்கும் எங்களோட Kanamoolai news WhatsApp குடும்பம் ஊடாக நாங்கள் அவர்களுக்கு ஒரு ஒரு ஆதரவு ஆதரவு ஒன்றும் அளிக்கணும் இன்ஷா அல்லாஹ். என்ன செய்ய என்ன ஆதரவு அளிக்கணும் எங்களால் ஏண்ட இந்த வீடியோக்களை போட்டு கொடுக்கணும் இன்ஷா அல்லாஹ். என்ன செய்ய, ஏன்னா என்ன தான் செய்ய எல்லோரும் இப்போ கிட்டத்தட்ட அப்போது கணமூலைக்கு வட்டாரத்தை பார்க்க போனால் அஞ்சு வேட்பாளர்கள் களமிறங்கிக்காங்க. சுயேட்சையில் எத்தனை பேருன்னு இது வரைக்கும் தெரியாது இன்ஷா அல்லாஹ். இருந்தாலும் எங்களோட சமூக சேவையாளர் தான் அவரும் ஒரு நிறைய சேவைகள் மறைமுகமாக செஞ்சிருக்கிறார்.
ஆகவே அஹ், இம்- இதுக்கு பிறகு தான் அவருடைய சேவை தொடரும் இன்ஷா அல்லாஹ். அஹ், உங்களுடைய அஹ், ஆதரவை இன்ஷா அல்லாஹ் வழங்குங்க. அல்லாஹ் போதுமானவன். அவருடைய வெற்றி பயணம் அஹ், வெற்றி பெறணும்னு சொல்லி போட்டு நாங்கள் துவா செஞ்சு, நீங்களும் துவா செஞ்சு கொள்ளுங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.